ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தீபாவளி பட்டாசு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். எங்க இருந்து பண்ணணும் அப்படின்னா சிவகாசி ஸ்டார் crackers அப்படிங்கிற ஒரு கம்பெனில இருந்து தான் பை பண்ணணும். ஆஹ் இந்த ஒர்த்து வந்து பத்தாயிரம் ரூபாய் பாக்ஸ் நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த வீடியோல இந்த பாக்ஸோடைய அன்பாக்ஸிங் தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ இந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன பட்டாசுலாம் இருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன்.
இங்க பாத்தீங்களா, இதுதான் எங்க வெடி பாக்ஸ் வந்து இப்ப நாங்க வந்து பிரிக்க போறோம். என்னென்ன இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். எங்க டாடி தான் வந்து ஓபன் பண்றாங்க.
வெடி பட்டாசு அவன் வெடிக்கிறானோ இல்லையாங்க, ஆனா அந்த பட்டாசு பாக்ஸை பார்த்ததுல இருந்து அவனுக்கு ஒரே சந்தோஷங்க, செம்ம குஷியா இருக்கிறாங்க ஆளு.
இங்க பாருங்க, எங்க தம்பி வந்துட்டான் பாருங்க.
பாருங்க, வீடியோ கூட எடுக்க விட மாட்டேங்கிறான்.
வீடியோவே எடுக்க விட மாட்டான் பாருங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பண்ணலாம் வாங்க. வெற்றியாங்க போய் உட்காருடா. வெற்றி
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா சாக்கை பிரிச்சிட்டோம். பேக்கிங்லாம் சும்மா பக்கா பேக்கிங்கு. பேக்கிங்லாம் உங்க உங்களை குறையே சொல்ல முடியாது. சூப்பராகவே பேக் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. நல்லா எந்த விதமான டேமேஜும் ஆகாத அளவுக்கு பாக்ஸ் நல்லா நல்லா இது அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஓகே, பிரிக்கிறோம். ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பேக்கிங்கு, பயங்கரமான பேக்கிங்கு.
இங்க பாருங்க எவ்வளவு பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு எங்க டாடி
ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். ஸோ இப்போ இதில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்ஸில் உண்மையுமே ஒரு அஞ்சு இன்ச்சு பைப்பு, சரிங்களா?
அப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறோம் வாங்க.
ஒரு அஞ்சு இன்ச்சு பைப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த பைப்பு இப்படி ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மகாராஜா கத்தி ஏதோ யூஸ் பண்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சிருக்கோம். அடுத்து வந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் ஸ்பார்க்லர் வந்து கொடுத்துருக்குறாங்க ஒரு பாக்ஸு. ஒரே நிமிஷம். இதுல வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபிஃப்டி இன்ச்சு இல்லையா, இது வந்து ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி அதே ஃபிஃப்டி இன்ச்சில் வந்து ஒரு பாக்ஸு, ரெண்டு பாக்ஸ் மொத்தம் ரெண்டு மூணு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மூணா நாலஞ்சு பாக்ஸ் வந்துருக்கு, நிறையா நிறையா கொடுத்துருக்குறாங்க. மூணு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கிரவுண்ட் சாக்கர்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கு, கிரவுண்ட் சாக்கர்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னன்னா ராக்கெட் பாம், சரிங்களா? ராக்கெட் வானவெடி வந்து ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து டுவெல் இன்ச்சா ஆமா, டுவெல் இன்ச்சு வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பார்க்லர் தான். ஃபிஃப்டீன் இன்ச்சு வந்து ரெண்டு நாலு அஞ்சு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் ஒரு பண்டல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுவும் இது வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சு ஒரு பண்டல் வந்து கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் பார்சல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும்னு நினச்சேன், கொஞ்சம் அன்சேஃபாக தான் வந்திருக்கு. இந்த ஸ்பார்க்லர்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் கரண்ட் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே உங்களுக்கே பார்த்தா தெரியுது இல்லையா? நானும் நிறைய பட்டாசுங்க, கம்மி ப்ரைஸு. நம்ம சிவகாசியில் ஆர்டர் பண்ற பண்றது உண்மையிலுமே ஒர்த்து தான், சரிங்களா? ஒர்த்துன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நல்லா நிறையாவே கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து இது ஒரு பாக்ஸு, இது வந்து ஸ்பார்க்லர் மாதிரி இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மினி பீகாக் ஃபெதர்ஸ் பீகாக் வந்து ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து புஷ்வானம் நினைக்கிறேன். அதாவது பைப்பு தான், ஆனால் புஷ்வானம் மாதிரியே போகும். இது வந்து இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் என்னன்னு தெரியல. நமக்கு வந்து இது வந்து இது ஒரு வெடி மாதிரி தான் இருக்கு. இது என்ன வெடின்னு தெரியல. இது வந்து ஒரு பாக்ஸ் மேலே வந்து ஹெலிகாப்டர்னு நினைக்கிறேன். ஆமா, அதான் ட்ரோனு ட்ரோன் வந்து ஒரு பாக்ஸு, ட்ரோன் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பிஜிலி வெடி வந்து ரெண்டு பாக்கெட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து தௌசண்ட் வாலான்னு நினைக்கிறேன். சீக்ரெட் டம் சில்வர். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா இது வந்து தௌசண்ட் வாலாவா ஃபைவ் ஹண்ட்ரட் வாலாவா தெரியல. இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆட்டோ பாம்புன்னு நினைக்கிறேன். இல்ல, இதுவும் வந்து புஸ்வானம், புஸ்வானம் வந்து ஒரு பாக்கெட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பார்க்கல் வந்து சில்வர் வந்து இது வந்து ஒரு அஞ்சு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் சின்ன புஸ்வானம் வந்து ஒரு பாக்கெட்டு. அப்புறம் கலர் கோட்ல இருந்து புஸ்வானம் வந்து ஒரு பாக்கெட்டு. ஃபவுண்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபவுண்டைன் ஒரு பாக்கெட்டு. இது வந்து பென்சில், சின்ன பசங்களுக்கு, சிட்டி பசங்க பிடிக்கிறதுக்காக பென்சில், லேசர் பென்சில் ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து லட்சுமி வடி கோல்டு வந்து ரெண்டு பாக்கெட்டு. பெரிய புதவனங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். பெரிய புஸ்வானம் வந்து ரெண்டு பீஸ் இருக்கிறது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது இது வந்து மயில் மாதிரி, இதுவும் புஷ்வானம் தான். ஸோ மயிலோடைய தோகை மாதிரி போகக்கூடியது, இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த இமேஜ்ல இருக்க மாதிரி மேலே போயிட்டு நல்லா ஷார்ட் ஷார்ட்டாக செவன் கலர் ஷார்ட், சரிங்களா? செவன் கலர் ஷார்ட் வந்து வெடி பாக்ஸ் வந்து ஒரு பாக்கெட்டு. நிறைய கொடுத்துக்கிறாங்க, ஏகப்பட்டது இருக்கு. அப்புறம் வந்து சின்ன ஃபவுண்டைங்க. ஸோ இது வந்து பம்பரம், பம்பரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர் ஷாட் வந்து ஒரு பாக்கெட்டு. இது வந்து இந்த அம்பர்லா ஸ்பார்க்கிங் இருக்குல்ல, இப்படி பத்து வஞ்சம் கொடை மாதிரி சுத்தும்ல, அது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது வந்து வானத்துல விடுற ராக்கெட், வைஸ்லிங் ராக்கெட், சும்மா கலர் கலரா இருக்குன்னு நினைக்கிறேன், அது ஒரு பாக்கெட்டு. அப்புறம் ஸ்பார்க்லர் இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது வந்து பா பாப்ஸ், லாலி பாப்ஸ்னு சொல்லி ஒரு பாக்கெட். எல்லாமே புஷ்வான மாதிரியே தான் இருக்கும். அதெல்லாம் ஃபவுண்டைன் எல்லாம் நைட்ல வெடிக்கிறதுக்கு. இது வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து ஷார்ட்டை ஒரு பாக்கெட்டு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாட்டை ஒரு பாக்கெட்டு. இது வந்து புஷ்வானம் ஒரு பாக்கெட்டு. இது வந்து அந்த இந்த தீப்பெட்டி சின்ன பசங்க கொடுத்தாங்க இல்லையா, அது ஒரு மூணு இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து தார் வீலர்ஸ், ஃபோர் வீலர்ஸ் வந்து இது வந்து ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது வந்து சங்கு சக்கரம் வந்து ஒரு பாக்கெட்டு. இதுவும் சங்கு சக்கரம் ஒரு பாக்கெட் தான். அப்புறம் இது வந்து ஒரு பைப்பு, ரெண்டரை இன்ச்சு பைப்புன்னு நினைக்கிறேன். ஸோ மேலே போய் இப்படி கலராக வர்றது, இது வந்து ஒரு பாக்கெட்டு. அப்புறம் இது வந்து ஆட்டோ பாம்புங்க. ஸோ ஹை ஹைட்ரோ பாம் சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு பாக்கெட்டு, பத்து பீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் கிரவுண்ட் சாக்கர்ஸ், இது அதாவது வந்து சங்கு சக்கரம், இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து லட்சுமி வெடி மூணு இன்ச்சுன்னு நினைக்கிறேன், மூணு இன்ச்சு வந்து ரெண்டு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது யானை வெடி ரெண்டு பாக்கெட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து குருவி பட்டாசு, இல்லை குருவி பட்டாசு இல்லை, இது ஏதோ ஒரு பட்டாசு, இது வந்து ஒரு பா ரெண்டு பாக்ஸு. அப்புறம் ஆட்டோ பாம், இது வந்து ஒரு பாக்ஸு. அப்புறம் இது வந்து பேப்பர் பாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பேப்பர் பாம்ஸ் வந்து சாரி பேப்பர் பாம் இல்லை, இதுவும் வந்து ஒரு புதவன மாதிரி மேலே போய் வெடிக்கிறது ஒரு பாக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை இன்ச்சு குருவி பட்டாசு வந்து ஒரு பாக்ஸு, ஒரு பண்டலு. அதுக்கப்புறம் வந்து அதே ரெண்டரை இன்ச்சு குருவி இஞ்சி வந்து ஒரு குருவி பட்டாசு வந்து ஒரு பண்டலு. அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னா இருங்க பார்க்கலாம். ஆமா, இது வந்து டுவெல் ஷாட்டு ஒரு ஒரு பண்டல், கலர் மல்டிபிள் மல்டி கலர்னு நினைக்கிறேன். டுவெல் ஷாட் வந்து ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து தேர்ட்டி ஷாட்டு ஒரு பாக்ஸ், மேலே போய் நல்லா கலர் கலராக வெடிக்கிறது ஒரு பாக்ஸு. இதுவும் தேர்ட்டி ஷாட் வந்து ஒரு பாக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாகுபலி பாகுபலி பட்டாசு இருக்கு. இது வந்து பாம், இது வந்து பாம் வந்து ஒரு பாக்ஸு, ஆட்டோ பாம் சொல்லுவோம்ல அது ஒரு பாக்ஸு. இது வந்து ஸ்பைடர் மேனு பாப்கார்ன் ஃபவுண்டைன், இது வந்து ஒரு பாக்கெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் டின்னு, டின் பீர் வந்து ஒரு ஒரு டப்பா, ஒரு டின்னு. அப்புறம் இது ஒரு ஆட்டோ பாம்புங்க, கிட்கேட், கிட்கேட் வந்து ஒரு ஒரு பாக்ஸு. அப்புறம் இந்த குருவி வெடியில இது சின்னது ஒரு பாக்ஸு, ரெண்டு பாக்ஸ், ரெண்டா மூணு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது போக அப்புறம் இந்த சீனி வெடி, சீனி வெடி வந்து ஒரு ரெண்டு நாலு பாக்ஸுங்க, நாலு நாலு பண்டல் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கிட்கேட்டு ரெண்டு பாக்ஸு, சீனி வெடியே வந்து ஆறு ஆறு பாக்கெட் இருக்குங்க. அப்புறம் இது வந்து சங்கு சக்கரம், ஒரு ஒரு சங்கு சக்கரமும் நிறைய இருக்கு. இது வந்து ஃபயர் ஒர்க்கு சிவாஜின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா இதுவும் வானத்துல போயிட்டுங்க, மேல போயிட்டு அப்படியே கலர் கலரா இந்த இமேஜ்ல இருக்கிற மாதிரி நல்லா கலர் கலரா வரக்கூடிய ஒரு பைப்புங்க, பெரிய பைப்புங்க. சரிங்களா? இது ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு பைப்புங்க. இது ஒண்ணு ஒரு பீஸு. அதுக்கப்புறம் பைப்பு ஒன்றரை இன்ச்சு பைப்பு வந்து ஒரு ஆறு பீஸு. அப்புறம் அதை ஹண்ட்ரட் வாலா ஒரு இது, இது வந்து டிஜிட்டல் ஹண்ட்ரட் வாலா ரெண்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு இன்ச்சில் வந்து ஸ்டார் சாட்டை ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் பாம்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து தீப்பெட்டி பாம்பு மாத்திரை ஒரு ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது அதே மாதிரி தான் பாப்கார்ன் மாதிரி வெடிக்கிறது, இது ஒரு பாக்ஸ், ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் இது வந்து பைப்புங்க, அஞ்சு இன்ச்சு பைப்பு, மூணு பைப்பு எல்லாம் நைட்ல வெடிக்கிறதுங்க. இது வந்து ஒரு பண்டலு. அப்புறம் இது ஃபவுண்டைனு ஒன்று. அப்புறம் ஆட்டோ பாம் இதான் இது ஒரு பாக்ஸு. அப்புறம் அரை கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ பேப்பர் பாம் ஒன்று, ரெண்டு ரெண்டு ஒரு கிலோ பேப்பர் பாம்பு, சாரி அரை கிலோ பேப்பர் பாம்பு ரெண்டு, ஒரு கிலோ பேப்பர் பாம்பில் வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவ்வளோதாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பாக்கெட் வந்து ஒன்றரை இன்ச்சு லட்சுமி வெடி ஒரு அஞ்சு பாக்கெட். ஸோ இவ்வளோதான் பட்டாசு. ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று. ஸோ இவ்வளோதாங்க. இந்த ஏழாயிரம் ரூபாய் பேக்குங்க, இந்த பேக்கோடைய விலை. இதுக்கு இவ்வளோ பட்டாசு கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் தீபாவளி பட்டாசு. இந்த வருஷம் தீபாவளிக்கு இவ்வளோ பட்டாசு தான் நம்ம வெடிக்க போறோம். பசங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க, அதுக்காக தான் வெடிச்சிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டு தீபாவளிக்கு எவ்வளவு பட்டாசு வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளவு வெடிச்சிருக்கிறீங்க, எவ்வளவு எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.